கல்லிடைக்குறிச்சியில் பத்துக்கும் மேற்பட்டவர்களை கடித்த தெருநாய்களை பிடிக்கக் கோரி கோட்டாட்சியரிடம் மனு. நெல்லை மாவட்டம் கல்லிடைக்குறிச்சியில் இரண்டு வயது சிறுவன், சிறுமி, பெண்கள் என ஒரே நாளில் பத்துக்கும் மேற்பட்டவர்களை தெருநாய்கள் கடித்தன. இதில் அதிக காயம் அடைந்தவர்களை மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்நிலையில் சிறுவனை நாய்கள் கடிக்கும் சிசிடிவி காட்சி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதனால் தெரு நாய்களை கட்டுப்படுத்த பேரூராட்சி நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கையை வலியுறுத்தியுள்ளது. இதைத் தொடர்ந்து தேசிய முற்போக்கு திராவிட கழக கல்லிடைக்குறிச்சி பேரூர் கழக செயலாளர் நாலாயிரம் என்ற முத்து சேரன்மகாதேவி கோட்டாட்சியரிடம் மனு அளித்துள்ளார். அதில் மணிமுத்தாறு பூங்காவையும் சீரமைக்க வேண்டும் என குறிப்பிட்டுள்ளார்.
செட்டிப்பிள்ளமார் தெருப்பகுதி, வீரப்பபுரம் தெருப்பகுதி மற்றும் ஆறாம் நம்பர் ரோடு, குமாரகோவில் தெருப்பகுதி மற்றும் கல்லிடைக்குறிச்சி நகரம் முழுவதும் சுமார் பதினஞ்சு குழந்தைகள், பெரியோர்கள், முதியோர்கள், கர்ப்பிணி பெண்கள் என தெருநாய் கடித்து வேதனைக்கு உள்ளாகி இருக்கிறார்கள். ஆகையால் உடனடியாக தகுந்த நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டி சேரன்மகாதேவி கோட்டாட்சியர் அவர்களிடம் கல்லிடைக்குறிச்சி நகர தேசிய முற்போக்கு திராவிடர் கழகத்தின் சார்பில் நகர கழக செயலாளர் ஏ நாலாயிரத்து அவர்கள் மனு வழங்கி வேண்டுகோள் வைத்துள்ளார். உடனடியாக நடவடிக்கை எடுப்பதாக உறுதி அளித்துள்ளார்கள். அதுபோக மணிமுத்தாறு அணையில் இருக்கும் பூங்காவையும் உடனடியாக சரிபார்த்திட வேண்டுகோள் வைக்கப்பட்டுள்ளது. அதற்கும் உடனடியாக ஆவணம் செய்த செய்து தருகிறேன் என்று சொல்லியிருக்கிறார்கள். நன்றி, வணக்கம்.